குறியீடு கிடைச்ச பலாப்பழத்துக்கு நன்றி மட்டும் சொல்லணும் கேள்வி கிடையாது பேரவைத் தலைவர் குறிப்பிட்டது போல் உலகளாவிய சுவைமிக்க எங்கள் பண்டூட்டி செம்மண் பூமியில் விளைகிற பலாப்பழத்திற்கு நீண்ட நாட்களாக புவிசார் குறியீடு கேட்டிருந்தேன் அதை தன்மைத்துறை அமைச்சர் அதோடு முந்திரிக்கும் கேட்டிருந்தேன் அதையும் வேளாண்மை துறை அமைச்சரும் நம்முடைய சிறு குறு தொழில் அமைச்சரும் தந்திருக்கிறார்கள் அதற்காக நன்றியை சொல்லி மாண்முக அமைச்சர் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அமைச்சர் பதிவு பண்ண பலாப்பழத்தை உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளும் அதுபோன்று என் பகுதியில் கொய்யா அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது அது மா விநாயக நூற்றி ஐம்பத்தி எட்டு மாண்முகு உருப்பின திரு ஒய் பிரகாஷ் மாண்மகு மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயுத புதம் இல்லை அந்த அமைச்சர் சொல்லி சரி கேளுங்க மாண்முகு பேரவை தலைவரே அது ரெண்டு நாள்ல இருந்து அதிகபட்சம் மூன்று நாட்கள்ல பலாபாரத்தையும் பாதுகாத்து வைக்க முடியல எங்க பகுதியில் விளையாட கொய்யாவையும் பாதுகாத்து வைக்க முடியல ஆதலால் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயாரிப்பதற்கு விவசாயிகள் முன் வந்திருக்கிறார்கள் அப்படி முன் விவசாயிகளுக்கு நம்முடைய சிறு குறு தொழில் அவர்கள் மானியத்துடன் கூடி அந்த தொழிலை செய்து கேரளா குடிசை தொழில் போல் செய்கிறார்கள் அந்த அரசு ஊக்குவிக்கிறது என்னுடைய விவசாயி பண்டுட்டி விவசாயி எழில் என்பவர் ஒருவர் அமெரிக்காவில் மாதம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதித்த ஒருவர் அரசு அறிவித்த அறிவிப்பு கிடங்க நம்பி வந்து அந்த தொழிலை தொடங்கி இருக்கிறார்கள் பல்வேறு துறை அதிகாரிகள் வந்து வந்து பார்த்து சென்றிருக்கிறார்கள் வேளாண்மை துறை சென்றிருக்கிறார் நம்முடைய நெய்வேலி சட்டமன்றம் மதிப்பு கூட்டு பொருளாக்கணும் கேட்டுக்கன் அமைச்சர் பதில் சொல்லுங்க அமைச்சர் பதில் இருந்தா சொல்லிருங்க நிமிஷம் பேரவை அவர்களே ஆதலால் நம்முடைய தமிழ்நாட்டில் படித்துவிட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிற இளைஞர்கள் சுய தொழிலை செய்ய முன்வரு ஊக்குவிக்கின்ற வகையில் மாண்பு அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன் அமைச்சர்கள்